இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர், நடத்துபவர் ஜோதிடர்
தன்மேல் வைக்கின்ற இந்த நம்பிக்கை, சுய மரியாதை, சுய கௌரவம் எல்லாமே குருதான்.
zodiac science அப்படிங்கிற ராசி சாஸ்திரம் அப்படிங்கிற பதினைந்து நாள் ஆன்லைன் வகுப்பு
இந்த ஐந்து பறவைகள் ஐந்து தொழில்களை எப்படி பண்ணுது அப்படிங்கிறத வச்சு தான்.
மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை நடைபெற இருக்கிறது. எனவே இந்த வகுப்பில்
அப்ப இது ரெண்டுமே இந்த விருச்சிகத்துல சேரும்போது இவங்க கிட்ட அவ்வளவு சீக்கிரம் தன்னுடைய மன உணர்வுகளை வெளிக்காட்டவே மாட்டாங்க.
வாழ்க வையகம். நண்பர்களே, ராசி சாஸ்திரம் zodiac science அப்படிங்கிற பேரில் ஒரு பதினைந்து நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. டெய்லி ஒரு மணி நேரம், பதினஞ்சு நாள் வகுப்பு ராசி சாஸ்திரம் அப்படிங்கிற zodiac science அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஐந்து நாள் ஜோதிடம் கற்றுக் கொடுக்கப்படும். அடுத்த ஐந்து நாள் panjapatchi sastram கற்றுக் கொடுக்கப்படும். அடுத்த ஐந்து நாள் numerology அப்படிங்கிற எண் கணிதம். இது மூணும் சேர்ந்த ஒரு வகுப்பு தான் zodiac science அப்படிங்கிற ராசி சாஸ்திரம் அப்படிங்கிற பதினைந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. தினமும் ஒரு மணி நேரங்க. அஞ்சு மணி நேரத்தில் அஞ்சு நாளில் ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள். ASTROLOGY தினமும் ஒரு மணி நேரம், அஞ்சு நாள் அஞ்சு மணி நேரத்தில் நீங்கள் numerology அப்படிங்கிற எண் கணிதம் கற்றுக்குங்க. தினமும் ஒரு மணி நேரம் அஞ்சு நாள் அஞ்சு மணி நேரத்தில் panjapatchi சாஸ்திரத்தை கற்றுக்குங்க. இது மூணும் சேர்ந்த இந்த வகுப்புக்கு பெயர் தான் zodiac science அப்படிங்கிற ராசி சாஸ்திரம். திங்கள் முதல் வெள்ளி வரை ஒரு வகுப்பு, சனி ஞாயிறு லீவு. மறுபடியும் அடுத்த திங்கள் முதல் வெள்ளி வரை, இப்படி மூன்று வாரத்தில் மூன்று விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு ஒரு ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர், நடத்துபவர் ஜோதிடர் சத்யா அவர்கள். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் போய் ராசி சாஸ்திரம் அல்லது zodiac science அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வரும். அதில் நீங்கள் நாலாயிரம் ரூபாய் செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சு இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். இந்த வகுப்புக்கு கட்டணம் நாலாயிரம் ரூபாய்.
பதினைந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்கள் கலந்துக்கலாம். ராசி சாஸ்திரம் அப்படிங்கிற zodiac science அப்படிங்கிற பதினைந்து நாள் ஆன்லைன் வகுப்பு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஐந்து பட்சிகள், ஐந்து ஐந்தாக பத்து ஜாமங்கள், ஐந்து வித தொழில்கள், இப்ப இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இந்த ஐந்து ஜாமத்துல இந்த ஐந்து பறவைகள் ஐந்து தொழில்களை எப்படி பண்ணுது அப்படிங்கிறத வச்சு தான் அந்தந்த நேரத்துல அதனுடைய பலம் எப்படி இருக்கும் அது நம்ம பார்த்துட்டோம். Okay, right. இதுல பாருங்க, ஒரு சில நாட்கள், இப்போ வாரத்துல மொத்தம் ஏழு நாட்கள். இந்த ஏழு நாட்கள்ல இரண்டு அல்லது ஒரு மூன்று நாட்கள் வந்து இந்த பக்ஷி முழு நேரமும், அதாவது ஐந்து ஜாமங்களுமே ரொம்ப ஆக்டிவா இருக்கும்.
விருச்சிகம். இந்த விருச்சிகம் அப்படின்னா இந்த ராசி எப்படி இருக்கும்? விருச்சிகம் தத்துவத்துல நீர், அமைதியா இருப்பாங்க, ஆழம் தெரியாது, அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. ஆனா சுத்தி இருக்கிற எல்லா விஷயத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? இது நீர்த்தன்மை. ஸ்திரம் என்ன பண்ணும்? நிலையா இருக்கும், அமைதியா இருக்கும். அப்ப இது ரெண்டுமே இந்த விருச்சிகத்துல சேரும்போது இவங்க கிட்ட அவ்வளவு சீக்கிரம் தன்னுடைய மன உணர்வுகளை வெளிக்காட்டவே மாட்டாங்க. இவங்க பேசுறத வச்சு நீங்க இவங்க இப்படித்தான் அப்படின்னு அனுமானிச்சீங்கன்னா அது அங்க இருக்காது. உள்ளுக்குள் அவங்க என்ன சிந்திக்கிறாங்க அப்படிங்கிறத வெளியில தெரியாது. ரொம்ப சிரமம். இவங்களோட ரொம்ப வருஷம் பழகுனாதான் இந்த கேரக்டர்ஸ் இருக்கும். தனுசு. இப்போ இந்த தனுசு தத்துவத்துல நெருப்பு இல்லைங்களா? ஆனா குணத்துல வந்து உபயம். இது எப்படி எடுக்கிறது? இவங்க நீங்க வெளியில பார்க்கும்போது ஓகேங்களா, நல்ல செயல் வேகம், ஒரு நல்ல மெச்சூர்டா பொறுப்பா பர்ஃபெக்டா இருப்பாங்க.
ஒரு உதவி செய்யணும்னு முடிவு பண்ணி இறங்கிட்டாங்கன்னா ஆத்மார்த்தமா உதவி செய்வாங்க. ஓகேங்களா? ஆத்மார்த்தமா உதவி செய்யக்கூடிய குணம் இவங்க கிட்ட இருக்கு. ஆனா இவங்க விஷயங்கள்ல முடிவெடுக்கும் போது இவர்களுக்கும் தடுமாற்றங்கள் உண்டு. அப்ப அந்த நெருப்பா வேற இருக்கிறதுனால டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டும் ஒரு விஷயத்த பண்ணிருவாங்க. அப்ப ரெண்டாவது உட்கார்ந்து அந்த செயலுக்காக வருத்தப்படுவாங்க. அப்ப இந்த மன தடுமாற்றங்கள், முடிவெடுக்கிறதுல இருக்கிற தடுமாற்றங்கள், குழப்பங்கள், இந்த உணர்ச்சி வசப்பட்ட நிலை, இதுதான் இவங்க வாழ்க்கையில சறுக்கலை சந்திக்கிறதுக்கு முக்கியமான காரணம். இது இவங்க மாத்திக்கணும்.
இந்த தன்னம்பிக்கைக்கும் தலைகணத்துக்கும் நூலை விட மெல்லிய கூடு தான் வித்தியாசம். இதுல அந்த தன்னம்பிக்கை இருக்கு பாத்தீங்கன்னா, அது குருவினுடைய கேரக்டர். தன்மேல் வைக்கின்ற இந்த நம்பிக்கை, சுய மரியாதை, சுய கௌரவம் எல்லாமே குருதான். இவ்வளவு நல்ல குணங்கள் இருந்தும் பணிவோடு இருப்பதும் குருதான். பெரியவங்களுக்கு மரியாதை கொடுப்பதும் குருதான். ரொம்ப அமைதி, எல்லாத்தையும் அரவணைச்சு போறது, எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்கறது, யாரையும் தாழ்த்தி நினைக்கக்கூடிய தன்மை இல்லை, யாரையும் தாழ்த்தி பேசுறது இல்லை, பாகுபாடு பார்க்கறது கிடையாது. இந்த மாதிரி உயர்வான குணங்கள் அத்தனையும் தன்னிடம் வச்சிருக்கிறதுனாலதான் குருவை முழு சுபரனும் அவர் ரொம்ப உயர்வான ஒரு இடத்துலயும் வச்சிருப்பாங்க. குருனாலே அவ்வளவு நல்ல கேரக்டர்.
இந்த வகுப்பு ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை நடைபெற இருக்கிறது. சனி ஞாயிறில் வகுப்பு இல்லை. zodiac science அப்படிங்கிற இந்த ஆன்லைன் வகுப்பு பதினைந்து நாள் வகுப்பு ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை நடைபெற இருக்கிறது. எனவே இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.